அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஆங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆளக்கூடிய ராசி. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு 100% பொருந்தும். நேர்மையாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடியவங்க. எல்லா விஷயத்திலையும் பல நுணுக்கங்களை ஆராயக்கூடியவங்க. உறவுகளுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. எங்கள் வீட்டு நிறைய நிறைய உறவுகள் இருக்கணும், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய உடன்பிறப்புகள் நிறைய இருந்தாலும் கூட இந்த மேசராசி என்பர்கள் கடைசியாக பிறந்தாலும் கூட இந்த குடும்பத்தில் தலைமை பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பர்களை தான் வகிப்பாங்க. தலைமை பொறுப்பு குடும்பம்னு இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் கூட இந்த தலைமை பொறுப்பு அப்படின்னு இவங்க போய் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். அதே மாதிரி யாராவது ஒருத்தர் தவறு செய்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துலையே தட்டி கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேசராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்த சாதகமாக எப்படி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்காமல் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஆண்டு, பிறந்த இடம் இதெல்லாம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் இந்த மேசராசிக்கு சூரியன், புதன் இவங்கெல்லாம் உங்களுடைய ராசியில் பயணிக்கிறாங்க. தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் குரு சந்திரன், சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனியும் ராகும், அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இந்த மாதிரி மேசராசி என்பர்களுக்கு கிரக நிலை அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த காரியம் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத மனக்கவலை ஒன்று வந்து உங்களுடைய மனதில் பாடாப்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த மனக்கவலை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீணாக ஆடம்பர செலவு இந்த காலகட்டத்தில் செய்வீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலில் வியாபாரத்தில் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கி ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் வசூல் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தடையாகவும் தாமதமாகவும் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தடையாக இருக்குது, நம்ம இந்த நேரத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனால் அது வரல அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மனக்கவலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட வருகின்ற நாட்களில் அது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கவனமாக பேசுனீங்கன்னா வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காரியம் கரெக்டாக நடக்காமல் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அதனால் ஒரு விதமான மனக்கவலை ஏற்படும். கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க. உறவுங்கிட்ட மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் டென்ஷனை வெளிப்படுத்துகிற மாதிரியே பேசுவீங்க. கணவன் மனைவி இடையே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க காதில் வாங்காத மாதிரியே இருப்பாங்க. அதனால் ரொம்ப டென்ஷன் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க, நிதானமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுங்க. பிள்ளைங்கிட்ட எப்படி சொன்னால் புரிஞ்சுக்குவாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசுகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய பேச்சை கேட்கவே மாட்டாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக அன்பாக சொல்லுங்கள். வருகின்ற நாட்களில் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரன் பாருங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக ஒரு மனை வாங்கலாம், நல்ல ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. நினைத்த காரியம் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீணாக ஒரு சிலருக்கெல்லாம் மனக்கவலையாக இருந்திருப்பீங்க. அந்த மனக்கவலை எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்க இருப்பீங்க. அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடன் பணிபுரிவவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிற இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பேச்சு திறன் இந்த டைம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் அந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளராகக்கூடிய யோகமும் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், சோம்பேறித்தனம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் விளையாட்டுத்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் படிக்கலாமா விளையாடலாமான்னு பார்த்தீங்கன்னா விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். கொஞ்சம் பாடம் படிங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எதிர்காலமும் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சொத்து தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது சொத்து வாங்குறது அல்லது விற்கிறது, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சம்மந்தமாக இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட வருகின்ற நாட்களில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தகுந்த நபர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட சாதகமான பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். புதிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகும். அது உங்களுக்கு மன வேதனையை உண்டு பண்ணும். குடும்பத்தில் உள்ளவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை பேசிடுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் பாதிப்பை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துணிச்சலாக ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்குவீங்க. அந்த துணிச்சல் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வீண் அலைச்சல் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அலைச்சல் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றி அமையும்.
தேவையான வசதி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்கோங்க. தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையான பண உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி பெருமாள் ஆலயத்தில் பெருமாளை தரிசிக்கிறதோட கருடமூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு அதை செய்யுங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.